ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். ஆயிரங்கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப பாசன நல்லன பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கு ஒரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். ஆயிரம் கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப பாசன நல்ல பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கு ஒரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். நங்காய் இருக்குது, கடைசியில் இருக்கா, மூணாவது வரியில் கடைசியில் நங்காய். யசோதா கிட்ட இன்னொரு கம்ப்ளைண்ட், இன்னொரு பெண். ஆயிரம் கண்ணுடைய ஆயிரம் கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப. அர்த்தமாயிடுத்து. ஆயிரம் கண்களுடைய இந்திரன், அவனுக்கு ஒரு பூஜை செய்கிறதுக்காக ஆயர்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா எடுக்கிறார்கள். அதான் விழவுன்னா விழா, ஒரு திருவிழா. அதில் அவனுக்கு நிறைய சாப்பிட்றதுக்கு படைப்பார்கள். இதெல்லாம் வந்து அந்த கோவர்ணகிரிக்கு முன்னாடி செய்வாங்க. பாசன நல்லன பண்டிகளால் புகப்பெற்ற அதை அத்தனையெல்லாம் சாப்பிட்றதுக்கான பல பல ஐட்டங்கள், பக்ஷணங்கள், சாதம், தயிர், நல்ல குழம்பு, பாயசம், கற்பனை பண்ணிக்கோங்க எல்லாம் அந்த பாசன நல்லன. இவெல்லாம் நல்ல பாத்திரங்களில் பண்டிகளால் புகப்பெய்த பெரிய பெரிய வண்டியில் போய் சேர்த்தான் அந்த இடத்துல, அந்த அளவுக்கு சாதம். புரிஞ்சுதான்? பாசன நல்லன நல்ல பாத்திரங்களில் வண்டிகளால் புகப்பெய்த, வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்ட அதனை எல்லாம் அங்கே போய் இங்கே எல்லாத்தையும் போயிருந்து கண்ணன் அந்த இடத்துக்கு போனான், பூஜை செய்கிற இடத்துக்கு போனான். அங்கு ஒரு பூத வடிவு கொண்டு அங்கே ஒரு பெரிய வடிவு எடுத்துக்கொண்டான். உடம்பை பெருசாக்கிண்டான். ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிடணும். பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று, இன்றைக்கி உன் பையன் என்ன பண்ணான்? மாயன். அவன் மாயன் கூட, ஏன்னா வடிவை மாற்றிக்கிறதுனால மாயன், ஆச்சரியகரமான செயல்களை செய்பவன் மாயன், திருமால் செய்யக்கூடியவன் மாயன். அதனை எல்லாம் அங்கே பாத் நல்ல பாத்திரங்களில் வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்ட எல்லா பண்டங்களையும் முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். அவன் நீ சாப்பிட்டான் அப்படிங்கிற ஃபுல் போலுங்கிறது என்னென்னா, நடந்தான் கேள்வி கேட்கல, தெரியுமில்லையா அப்படி ஆயிடுத்து அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த போலுமை முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும் அப்படிங்கிறது அசை, அதுக்கு அர்த்தம் இல்லை, அது ஒரு கன்ஃபார்மிங் நியூஸ்ன்னு அர்த்தம். புரியுறதா? என்ன இருந்து போயிருந்து அங்கு ஒரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்றவாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். இதுதான் பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆயிரம் கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப பாசன நல்ல பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கு ஒரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.